ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தான் உங்கள் Mk vlogs kalai. இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி காலையில் இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, கேரட் பீன்ஸு, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து வெஜிடபிள் ரைஸ் தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். டைம் வேறு ஆகி போயிடுச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸ், சின்ன சின்ன சோயா பீன்ஸ் வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து எல்லாத்தையும் தாளிச்சு விட்டுட்டு இப்போ வந்து காய போட்டு சமைக்க போகிறோம். இன்னைக்கு கொஞ்சம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி அந்த மசாலா ஐட்டெல்லாம் வணங்கின பின்னாடி நம்ம மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, அப்புறமா வந்து மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூனு, அப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம். டைம் வேறு ஆயிடுச்சுங்க ஸ்கூலுக்கு, அதனால தான் இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
எதுக்கு இப்படி மூச்சு வாங்கின்னு பேசின்னு இருக்கிற?
அது என்னமோ விடாம பேசணும், மூச்சு வாங்குது, ஏன்னு தெரியல.
அதெல்லாம் அப்படிதான் இருக்கும்.
கொஞ்சம் அந்த மசாலாவோட வணங்கின பின்னாடி நம்ம வந்து காய் போட்டுடலாங்க. கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டுடலாம். உருளைக்கிழங்கு போடுவாங்க சில பேர். ஆனா எங்க எங்க பொண்ணுக்கு வந்து உருளைக்கிழங்கு வெஜிடபிள் ரைஸ்ல போட்டா பிடிக்காது, அதனால நான் போடுறது இல்லை. இந்த கேரட் பீன்ஸு, இந்த பட்டாணி, இந்த சோயா பீன்ஸு, அதுலேயும் வந்து இந்த பட்டாணி நிறையா இருக்கணும் எங்க பொண்ணுக்கு, அப்பதான் அவளுக்கு பிடிக்கும். அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா நான் அது கொஞ்சம் சேர்த்து ஊற வச்சிடுறேன். சோயா பீன்ஸ் போட்டாங்கல்லங்க, அதை வந்து இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
வடிகட்டி பச்சை தண்ணியில் ஒரு வாட்டி இப்படி அலசிக்கலாம், புளிஞ்சு போடுறது.
ம். அப்படியா?
ம் இல்லைன்னா அந்த தண்ணி இருக்குல்ல,
அதே வடிஞ்சிடாதா?
வடியும் இருந்தாலும் அது புழிஞ்சு போடணும்.
சும்மா தீயா வேலை செய்வியாட்டுக்குது. என்ன ஸ்பீடு?
டைம் ஆயிடுச்சுங்க அன்னைக்கு.
ம்.
நீ கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன். எத்தனை மணிக்கு? ஏழு மணிக்கு.
ஏழு மணிக்கா? குளிர் இல்லை, அதனால உன்னால் எழ முடியல.
எந்திரிக்க முடியறது இல்லைங்க. அந்த குளிர்காலம் வந்தாலே எந்திரிக்கவே முடியறது இல்லை. அப்படியே குளிருக்கு தூக்கமா வருது. அப்புறம் திடீர்னு கனவுல ஐயோ இப்போ ஸ்கூல் டைம் ஆயிடுச்சு எந்திரி அப்படின்ட்டு அவசர அவசரமா எந்திரிச்சு இப்போ வந்து எல்லாம் ரெடி பண்ணி செஞ்சுட்டு இருக்கிறேன்.
கலை, மோர் கலந்து வச்சு அதை குடிச்சே ஃபஸ்ட்டு.
ம்
இங்கே பார், நான் உனக்கோசம் உப்பு போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இதில்.
டைம் இல்லைங்க, அவ்வளோதான். அரிசி போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் குடிச்சுக்கிறேன்.
ஆ.
பார்த்தீங்கன்னா இந்த கேரட் பீன்ஸு, பட்டாணி, சோயா பீன்ஸு இதெல்லாம் வந்து அந்த மசாலாவில் நல்லா வணங்கணும். வணங்கின பின்னாடி உப்பு போட்டு நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிசியை போட்டு தண்ணி எவ்வளோவோ அவ்வளோ வச்சுக்கலாம், அவ்வளோதான்.
நான் ஒன்று இதில் போடுறதுக்கு மறந்துட்டேங்க, அன்னாச்சி பூ.
என்னது? அண்ணாச்சி பூவா?
பிரியாணிக்கு செய்யும்போது எல்லாம் போடுவாங்க இல்லையா அன்னாச்சி பூ, அது போட மறந்துட்டேன்.
ம்.
அது போட்டாலும் டேஸ்ட் எல்லாம் ஒரே மாதிரி தான் வரும். இருந்தாலும் அது கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் பிரியாணி நல்லா இருக்குமோன்னு தோணும். தண்ணி எல்லாம் போ அளவு கரெக்டாக ஊற்றி இப்போ வந்து உப்புலாம் பார்த்துட்டு மூடி வைக்க போகிறோம். அவ்வளோதான், விசில் வந்தால் சரி, சாப்பாடு ஆயிடுச்சு. டைம் என்னாச்சுன்னு பாரு.
டைம் ஏழு ஐம்பது.
ஆ எட்டரைக்கு வேனு, அதுக்குள்ளே ஆயிரணும்.
ம். இல்லையா ஸ்கூலுக்கு ரெடி ஆகாம என்ன ஜாலியாக உக்காந்துக்கிற? டைம் ஆகலையா?
நீங்க வர சொன்னா வரவே மாட்டீங்க.
என்னாச்சுக்கு வர சொன்னா எதுக்கு என்ன குளிக்கல?
வரேன் வரேன் நட.
அஞ்சு எந்திரி, டைம் ஆயிடுச்சு.
டைம் ஆயிடுச்சு. என்ன சரி, ஒன்றும் எட்டே காலுக்கு மேலே ஆயிடுச்சு.
அவ்வளோதான் அவ்வளோதான், விசில் அடிச்சிருச்சு. சாப்பாடு மாற்றி வச்சிடலாம்.
என்ன ஒரே புகமூட்டமாக இருக்குது.
பார்த்தியா அப்படி உதிரி உதிரியா தெரியுதா?
ம். டைம் ஆயிடுச்சு, போட்டுன்னு போய் கூட அவகிட்ட.
இருங்க, அவ்வளோதான், மிக்சிங் பண்ணலாம். சுட சுட சாப்பிடு. இந்த ஃபேன் நம்மளுக்கு வேணுன்றப்போ வந்து ஸ்பீடாக சுத்தாதுங்க.
ம். மெதுவாக தான் சுத்தம்.
ஆமாம், என்ன இது போயிருக்கோம் கெப்பாசிட்டி எதுனா இதே வர மாட்டேங்குது, காற்றே வரல அந்த ஃபேனில்.
அது என்னவோ தெரியல.
டிஃபனுக்கு போட்டால் வேலை முடிஞ்சுச்சு. ஸ்நாக்ஸுக்கு வந்து நட்ஸு தான் கொடுத்துடணும், ஃப்ரூட்ஸ் இல்லை.
அம்மா என்னாச்சும் அப்படி தேன்னு கிடக்குற அந்த சோத்துல?
அதுவா அவளுக்கு வந்து பட்டாணி கேரட்டு கொஞ்சம் எடுத்து போடணும் சாதத்தோட.
ஆ. அதுக்கு வணக்கிறப்ப தண்ணி தூக்கி செல் போட்டு அனுப்பிட்டா
அது அப்படின்னு அவ என்ன சொல்றது, நம்ம சாப்பாடு
வேனும் வந்துருச்சு அடுத்து இன்னும் என்ன மேக்கப் பண்ணி கிடக்குறீங்க? சீக்கிரம் கிளம்புங்க, அவங்க ஆறு அடிச்சு கிடக்குறாங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான். எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? புக்ஸ் எல்லாம் சூப்பர். என்ன ஏங்க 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 காலையில் சுடுதண்ணி ஊற்றுன மாதிரி காலைல அவசர அவசரமாக ரெடியான உண்ணி வேனை காணோம்.
ம். அதானே ஆறு அடிக்கிற அங்கே நின்று.
அங்கே நின்று ஹாரன் அடிக்கிறாங்க, உண்ணி வரல இல்லை
இங்கே வராது, அங்கே மணல் கொட்டி வச்சுக்கிறாங்க.
வராதா?
ஆ.
படி.
என்ன வந்து உக்காந்துட்ட பாத்திரங்கள் இல்லையா?
கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டுங்க. இப்போ தான் காலையில் ஏழு மணிலேருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் அப்படியே பம்பர மாதிரி சுற்றியாச்சு.
ஆ.
இப்போ போயிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் மித்த வேலையெல்லாம்.
அப்படியா?
ம்
சரி சரி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான மார்னிங் ரொட்டீன் அவ்வளோதான். தினமும் ஸ்கூல் டேஸில் இப்படி தான் போயிட்டு இருக்குது எங்களுக்கு. உங்களுக்கெல்லாம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வெஜ் பிரியாணி அப்புறம் தயிர் பச்சடி சாப்பிட போகிறோம். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. ஹாஸ்பிட்டல் வர சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டு தருவாங்களே, ப்ரெக்னென்சி கிட்டு, ஆமாம் தானேங்க?
ஆமாம்,
அந்த கிட்டு தருவாங்க. நே நேற்றே வர சொன்னாங்க. எங்களுக்கு நேற்று போக முடியாத சூழ்நிலை, அதனால் வந்து இன்றைக்கி தான் போகணும். போய் அதை வாங்கிட்டு வரணும். அதை வாங்கிட்டு வர்றதுக்கே எவ்வளோ நேரம் ஆகுதோ தெரியல.
மதியம் ரெண்டு மணி ஆயிரும்.
மதியம் பன்னெண்டு மணி ஆயிரும்னு நினைக்கிறேன். எத்தனை மணிக்கு?
ஒரு பத்து மணிக்கு கிளம்புனோம். போயிட்டு பன்னெண்டு மணி ஆயிரும் வரக்கு. சரி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் பாய்.
பாய்.